அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினெட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று மதியம், மாலை, இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா மேற்கு உள் மாவட்டங்களை, குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்களை சில இடங்களை மட்டும் நேற்று மதியம் முதல் கனமழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. நேற்று எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் மழை பெஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மழை பெய்து விட்டது. நேற்று மாலை இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மழை பெய்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், காரமடை, அதே போல் நீலகிரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் நேற்று மதியம் முதல் கனமழை பதிவாகியிருக்கிறது. சத்தியமங்கலம், நம்பியூர், அந்தியூர், அதாவது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், அந்தியூர் வடமேற்கு பகுதி, அதாவது கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் நேற்று கனமழை பல்வேறு இடங்களில் பதிவானது. அதே போல் மேட்டூர், சேலம் மாவட்டம் மேட்டூருடைய மேற்கு பகுதியில் கனமழை பதிவானது. சேலம் மாவட்டம் வடகிழக்கு பகுதி, அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி, சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டத்திற்கும் அரூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று கனமழை பதிவானது. அதே போல் சேலம் மாவட்டம் தெற்கேயும் மழைப்பொழிவு. குறிப்பாக சேலம் மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் நாமகிரி ஓட மேற்கு பகுதியில் நேற்று கனமழை பதிவானது. தென் மாவட்டங்களில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா கனமழை பதிவாக இருக்கிறது. தென் மாவட்டம் ராஜபாளையம், அதே போல் கொடைக்கானலுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதே போல் மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிங்க. நேற்று வந்து வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் மேற்கே கனமழை இரவு நேரங்களில் பதிவானது. நேற்று வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. ஆனால் மதுரையில் கூட பரவலாக பெய்யலை. மதுரை மாவட்டம் மேற்கே மழை போல மதுரை மாவட்டம் கிழக்கே மழை இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நேற்று வந்து வட உள் மாவட்டங்கள் கூட மழை பதிவானது. எங்கன்னு கேட்டிங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், அதோட ஆம்பூருக்கு தெற்கு புறம் ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா கனமழை மதிய நேரத்தில் பதிவானது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய மழை பொழிவுகள். நேற்று மேற்கு உள் மாவட்டங்களை சில இடங்களை மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா சில இடங்களை மட்டும் மழை பதிவானது. அங்கே அங்கே கூட பார்த்திங்கன்னா பரவலாக பெய்யலை. சில இடங்களை மட்டும், குறிப்பிட்ட இடங்களை மட்டும் மழை அப்படிங்கிறது பதிவானது நேற்று. இன்று எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம்.
இன்று மதியம் நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமான வெப்பநிலை காணப்படுங்க. குறிப்பாக வட மாவட்டங்களில் அதிகமான வெயில் காணப்படும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, அதே போல் வேலூர், சித்தூர், தெற்கு ஆந்திராவுடைய உள்பகுதி, காஞ்சிபுரம், திருத்தணி, பழவேற்காடு, பொன்னேரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை, அரூர், சேலம், ஈரோடு மாவட்டம், பொள்ளாச்சி, பாலக்காடு, திண்டுக்கல், மதுரை மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, காரைக்குடி, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் எல்லா மாவட்டங்களும், அதாவது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இன்று மதியம் முதல் மதியம் ஒரு பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் அதிகமான வெப்பம் பதிவாகும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகமான வெயிலுங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கே பார்த்தீங்கன்னா அந்த காலை வெயில் கூட அதிகமான வெயிலாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாலை நான்கு மணி ஐந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலோடைய தாக்கம் அப்படிங்கிறது நம்ம தமிழகம் முழுவதும் காணப்படுகிறது. ஸோ எனவே வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலோடைய தாக்கம், வெப்பநிலையோடைய தாக்கம் அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகிறது. ஸோ இதை காட்டிலும் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயிலெலாம் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு வெயில் தான். இந்த வெயில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் முப்பத்தி எட்டு நாற்பது டிகிரி இன்னும் தொடலை, நாற்பது டிகிரிக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இந்த வெயிலை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே அடிக்கிற போல தான் இருக்குது. குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களில் இன்னும் நாற்பது டிகிரி தொடலை, அதிகபட்சம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது, சில பாலக்காடு நேற்று வந்து ஈரோடில் முப்பத்தி ஒம்பது டிகிரி பதிவானது. ஸோ இப்படி தான் தொடுது. ஆனால் நாற்பது டிகிரிக்கு மேலே இன்னும் தாண்டலை. எனவே வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நாற்பது டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக காணப்படும். தற்பொழுது அடிக்கும் இந்த வெயிலை காட்டிலும் நம்ம தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நாட்கள் அல்லது வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், குறிப்பாக ஏப்ரல் மே மாதங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதி. ஸோ இந்த வெயிலை காட்டிலும் வரக்கூடிய நாட்களில் அடிக்கக்கூடிய வெயில் தான் பல மடங்கு அதிகரிக்குங்க. எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. வீட்டுக்குள்ளே இருங்க. எங்கே போனாலும் தண்ணீர் பாட்டில் எடுத்து செ-, எடுத்து செல்லவும். விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்பொழுது கவனமாக வேலை பாருங்கள். ஸோ எனவே வெப்பநிலை, அதாவது வெயிலோடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இன்று முதல் வரக்கூடிய நாட்களை அதிகரிக்கும். இன்றைக்கும் அதிகமான வெயில் காணப்படும் மதிய நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய தமிழகம் மற்றும் தமிழகம் முழுவதுமே மதியம் நேரத்தில் கடலோர மாவட்டம் கூட தற்பொழுது முப்பது டிகிரிக்கு மேலே தொடுக தொடுகிறது. மேற்கு மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக தொடப்போகிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. ஸோ அடுத்து மழை பொழிவு, அதாவது இடியுடன் கூடிய கனமழை நேற்று மேற்கு உள் மாவட்டங்களில் பதிவானது. இன்று எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். அதாவது இன்று மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சில இடங்களில் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு இருக்குது. கடையநல்லூர், ராஜபாளையம் கனமழைக்கான வாய்ப்புகள் தென்படுகிறதுங்க. மதுரை மாவட்டம் நேற்று போல் மதை மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் ஒரு வாய்ப்பு தான். அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை, வேடசந்தூர், குறிப்பாக தேனி மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வால்பாறைக்கு கண்டிப்பாக மழை உறுதியாக தெரிகிறது. வால்பாறை, அதே போல் கேரளா மாநிலம் முழுவதும் இன்னைக்கு கனமழை வெளுத்து வாங்கும். இனிமேல் கேரளா மாநிலம் முழுவதுமே நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், வரக்கூடிய நாட்களில் கேரளாவில் மழை அப்படிங்கிறது தொடரும்னு சொல்லியிருக்கோம். நம்ம அறிவித்தபடி இன்றைக்கும் கேரளாவில் மழை பெய்யும். குறிப்பாக வால்பாறை, அதே போல் திருவனந்தபுரம், ஆலப்புழா, கொல்லம், கொச்சி, திருச்சூர், வடக்கு கேரளா, தெற்கு கேரளா, கேரளா மாநிலம் முழுவதுமே இன்று மதியம் முதல் மாலை இரவு நேரங்களில் கேரளா மாநிலம் முழுவதுமே இடியுடன் கூடிய கனமழை தீவிரமாக காணப்படும். ஸோ அடுத்து திருவனந்தபுரம், கொச்சி, நாகர்கோவில் இன்றைக்கி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்புகள் சில இடங்களில் தென்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் மேற்கு பகுதியில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கோவில்பட்டி, சாத்தூர், பேரையூர், அதே போல் தேனி மாவட்டம், திண்டுக்கல், தென் மாவட்டம் பெரும்பாலும் இன்று தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறதுங்க. ஸோ அடுத்து டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் லேசான நனைக்கும் மழை வேணால் பெய்யலாம். ஏன்னா நாளைக்கு காலையில் அதிகாலையில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கன்னு கேட்டிங்கன்னா காரைக்குடி, தொண்டி, ராமநாதபுரம், முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், தெற்கு டெல்டாவில் நாளைக்கு வந்து மழை பெய்யலாங்க. நாளை அதிகாலையில் ஒரு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரங்கள் நாளைக்கு வந்து டெல்டாவில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதும் கிடையாது, சில இடங்களை மட்டும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்று பார்த்தீங்கன்னா உள்ள நுழைய போகிறது. ஸோ தற்பொழுது உயர் அழுத்தம் அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக வடக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுங்க. ஸோ இப்போ நம்ம தமிழகத்து அருகே இருந்தது உயர் அழுத்தம் தற்பொழுது விலகி வடக்கு வங்கக்கடல் தற்பொழுது சீனா பக்கம் செல்வதற்கு தற்பொழுது தயாராகிவிட்டது. அந்த உயரழுத்தம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக விலகும். கண்டிப்பாக இந்த உயரழுத்தம் விலக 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 நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவிற்கு சாதகம் ஏற்பட போகிறது. ஸோ இதாங்க நடக்க போகுது. இந்த உயரழுத்தம் கடந்த சில நாட்களாக இருந்தது, நம்ம தமிழகம் அருகே பக்கத்தில் இருந்துச்சு. இதனால் பார்த்திங்கன்னா மழை கொடுக்கல. இந்த உயரழுத்தங்கள் விலகப் போகிறது. நம்ம தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே கனமழைக்கான சாதகம் தமிழகம் முழுவதும் ஏற்பட போகிறதுங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறதுங்க. ஸோ எனவே கவலைப்படாதீங்க. டெல்டா மாவட்டம் மற்றும் வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த ஆண்டு அதிகமான மழை கண்டிப்பாக பெய்யுங்க. இந்த வருஷம் ஏப்ரல் மே மாதங்களில் அதிகமான கோடை மழை பதிவாகும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு தமிழகம் முழுவதும் காத்திருக்கிறது, கொட்டி தீர்க்கும். இந்த ஆண்டு அதிகமான மழை அப்படிங்கிறது உறுதி. ஸோ இன்று பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் மேகங்கள் உருவாகலாம். அது காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே மேகங்கள் மழை வருவது போல் ஒரு அமைப்பை கொடுக்கும். அது வந்து மழையாக மாறாதுங்க. அது வந்து சும்மா ஒரு காலையில் கிளைமேட் அப்படி தான் இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஊட்டி போல் அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் பனிப்பொழிவு டெல்டாவில் க கடுமையாக பதிவாகும். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த உயரழுத்தம் விலகும் என்பதனால் பனிப்பொழிவு படிப்படியாக குறையும், மழைக்கான சாதகம் ஏற்பட போகிறது. இதான் பணியாக நடக்கும். நாளை காலையில் முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, நாகப்பட்டினம் தெற்கு டெல்டா கடலோர பகுதியில் மட்டும் நாளைக்கு வந்து மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நாளை காலை ஒரு அஞ்சு மணி, ஆறு, ஒரு ஏழு மணி, ஒரு எட்டு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிறகு மதியம் வெப்பநிலை உயர்ந்த பிறகு டெல்டாவில் சில இடங்கள் நாளைக்கு கனமழை எதிர்பார்க்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள், அதாவது இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் வேலூர், சித்தூர் இங்கேயும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் நேற்று போல் இன்றும் தென்படுகிறது. நீலகிரி மாவட்டம் கண்டிப்பாக மழை இருக்குது இன்றைக்கி. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கேரளா மற்றும் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கும் இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களுக்கு நேற்று போல் இன்றும் மழை பெய்யலாம். ஆனால் நேற்றை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து சில இடங்கள் அல்லது ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம் மேற்கு மாவட்டங்களுக்கு. ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது இப்போ கிடையாதுங்க. பரவலான மழை அப்படிங்கிறது வட மாவட்டம் முழுவதும், டெல்டா மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும், மேற்கு மாவட்டம் முழுவதும் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தான் நாம் அறிவித்தபடியே பரவலான மழை அப்படிங்கிறது பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க. வரும் நாட்களில் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். மதியம் அதிகமான கடுமையான ஹீட்டு, அதிகமான அனல் காற்று வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே கவனமாக இருங்க. மாலை இரவு பெய்யக்கூடிய, அதாவது ஏப்ரல் மாதம், மே மாதம் பெரும்பாலும் மழைப்பொழிவு மதியம் ம மழை உருவாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆலங்கட்டி மழையாக பெய்யும். குறிப்பாக சேலத்தில் இப்போ ரெண்டு மணிக்கு மழை ஆரம்பிக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் முழுவதுமே ஆலங்கட்டி மழை பெய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா மதியம் அடிக்கக்கூடிய வெயில், அந்த வெயில் அது மழையாக மாறுவதற்கு குறிப்பாக அந்த குளிர்காற்று குளிர்விக்கணும். குளிர்காற்று குளிர்வி குளிர்வித்து பெரும்பாலும் இந்த க கடல் காற்று நுழைஞ்சி மேற்கு உள் மாவட்டங்களை மழை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா இந்த கடற்காற்று நுழைவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மேகங்கள் அப்படியே ஐஸ் கட்டியாக அப்படியே அந்த மழை துளிகள் அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மழையாக மாறி அது அப்படியே இந்த கடல் காற்று உள்ளே நுழைஞ்சு குளிர்வித்தால் அது வந்து மழையாக மாறும். மழை சிறிய சிறிய துளிகளாக மாறும். ஒருவேளை இது வந்து குளிர்விக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஆலங்கட்டி மழையாக மாறி அப்படியே மதியம் பெரும்பாலும் இந்த ஆலங்கட்டி மழை இப்போ பெரும்பாலும் மதியம் தாங்க பெய்யும். மாலை இரவுலாம் வாய்ப்பு குறைவு தான். பெரும்பாலும் மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கு மழை உருவாச்சு அப்படின்னா மேற்கு மாவட்டங்களில் ஏப்ரல் மே மாதங்களில் ஆலங்கட்டி மழை மிக சிறப்பாக எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆலங்கட்டி மழை மதியம் டெல்டாவில் மழை உருவாச்சுன்னா கூட டெல்டாவில் கூட ஆலங்கட்டி மழை பெய்யும். ஆனால் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களில் இந்த வருஷம் ஆலங்கட்டி மழை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், வேலூர், சித்தூர் மற்றும் திருவண்ணாமலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மழைக்கு வாய்ப்பு இருக்குது ஏப்ரல் மே மாதம். ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க. மழை பெய்யும் பொழுது ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்தாலும் ஒரு பக்கம் ஆபத்தையும் கொடுக்கும். இடிமின்னலுடைய தாக்கம் இந்த ஆண்டு அதிகமாக காணப்படும். சூறாவளி காற்றும் அதிகமாக வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நன்றிங்க. தொடர்ந்து இணைந்திருக்கவும். இன்று மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் மேற்கு உள் மாவட்டங்களை நேற்று போல் இன்றும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம். கேரளாவில் பரவலாக பெய்யும். நன்றி.